தெய்வத்தை வணங்குவதற்கு ஒரு இடம் உண்டு. அது ஏன் அந்த இடத்த நம்ம சூஸ் பண்றோம்?
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
இறைவன் கிட்ட நீ வந்து ஒரு பக்தனா வரனா சில விதிகள்லாம் இருக்கு. அது பேர் நடவடிக்கை கிரமங்கள்னு பேரு. சிவானந்த பரமஹம்சர் சொல்லியிருக்காரு.
வாஸ்துப்படி குலதெய்வத்தை நம்ம வீட்டில் எங்க வச்சு வணங்கணும்?
வாஸ்துபடி குலதெய்வத்தை இப்படி வைங்கன்னு ஒரு சப்ஜெக்டே கிடையாது. இந்த வடமேற்கு என்பது காற்று மூலை, தென்கிழக்கு என்பது அக்னி மூலை. இந்த இரண்டு இடத்தில் நீங்கள் தெய்வத்தை, குலதெய்வமாக இருந்தாலும் எந்த தெய்வமாக, சில பேர்லாம் குலதெய்வத்தோடைய ஃபோட்டோவை வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிற ஃபேமிலிஸ்லாம் இருக்குது. ஆனால் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்குது சார். எப்படி சார், என்ன தொழில் சரிங்க? அவர் வந்து சிக்கன் கடை, வாரம் வாரம் 100 கோழியை வெட்டுவாருங்க. எப்படி நல்லா இருக்க முடியும்? பூஜை அறை அமைத்துட்டால் மட்டும் உங்கள் வாழ்க்கை மாறிவிடாது. அதற்கேற்ற தகுதிகளை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். இறைவன் என்ன சொல்றான்னா, சகிப்புத்தன்மையோடைய உச்சம்தான் ஆன்மீகங்க. ஆன்மீகம்னா கிரகத்துல குரு கேதுன்னு சொல்லி எல்லாம் சொன்னாலும் நான் சொல்றேன் ஆன்மீகம்னா சனி. ஆன்மீகம்னா சனி. சனி பகவான் நல்லா இருந்தாதான் அவனுக்கு ஆன்மீகம் சித்திக்கும். ஏன் காசிக்கு போய் சனின்ற கிரகத்தை சொல்கிறோம்? பிணம் எரியுது, ஆடை இல்லாமல் நிர்வாணமாக அகோரிங்க இருக்காங்க. ஏன் அதை வந்து சனின்ற கிரகத்தோட ஒப்பிடுறோம்? சனி என்பவன் தான் உன்னுடைய கர்மகாரகன். அவன் தான் அபிலாசை வேண்டாம், அபிலாசை வேண்டாம், அது நிலையானது அல்ல, நிலையானது உன்னுடைய முக்தி மோட்சம் தான் சொல்றேன். உணர்த்தக்கூடிய ஒரே கிரகம் சனி தான். எந்த தசை எடுத்தாலும் அது சனி புத்தி வந்துருச்சுன்னா ஒரு அனுபவத்தை கொடுக்கும். எந்த தசை, ராகு தசை நடக்கட்டும், கேது தசை நடக்கட்டும், புதன் தசை நடக்கட்டும், ஒரு இழப்பை கொடுக்கும். இல்லைன்னா உன்னை ஹாஸ்பிட்டலில் படுக்க வைக்கும், இல்லை தலைமறைவாக வைக்கும். சனி புத்தியில செக் பண்ணி பாருங்க.
100% பிளேஸ்மெண்ட் கேரண்டியுடன் BCom, BCA, BBA, BSc படிக்க JNN College of Arts and Science, Chennai.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு யாரை சந்திச்சு பேச போறோம்னா PMK ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி அவங்கள சந்திச்சு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன்.
பயங்கரமா இருக்கேன். வணக்கமே பயங்கரமா இருக்கு. நீங்க வந்தாலே ஒரு அனல் பிறக்கிற வாதமாக தான் இருக்கும். இதுல முக்கியமா நான் என்ன கேட்க போறேன்னா, நிறைய விஷயங்கள் சொல்வீங்க. அதுவும் முருகனை பத்தி பேசணும்னா உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. குலதெய்வத்தை கும்பிடுறது எல்லாருக்குமே குலதெய்வம்ங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் தான். ஆனா வாஸ்துப்படி குலதெய்வத்தை நம்ம வீட்டில் எங்க வச்சு வணங்கணும்? எந்த எந்த இடத்துல வச்சு வணங்கணும்?
அதாவது வாஸ்துபடி குலதெய்வத்தை இப்படி வைங்கன்னு ஒரு சப்ஜெக்டே கிடையாது.
ஆ
இப்போ தெய்வத்தை வணங்குவதற்கு ஒரு இடம் உண்டு.
ஓகே.
அது ஏன் அந்த இடத்த நம்ம சூஸ் பண்றோம்? முதல்ல ஒரு 200 வருடங்களுக்கு முன்னாடி போனீங்கன்னா எந்த வீட்லையுமே பூஜை ரூமு கிடையாது, பூஜை அறையே கிடையாது.
ம்.
அந்த ஊரில் ஒரு கிராம தேவதை கோவில் இருக்கும். ஊர் மக்கள் கூடி வருடத்திற்கு ஒரு முறை திருவிழா செய்வாங்க. ஒவ்வொரு வீட்டிலும் 6 மணி ஆச்சு, 5:45க்கு மாடத்தில் விளக்கேற்றி வைப்பாங்க. கரண்ட் கிடையாது, வெளிச்சம் வேணும்.
அந்த வீட்டு வாசல்ல மாடம் மாதிரி.
வீட்டு வாசலில் திண்ணன்னு ஒன்று இருக்கும். ஊர்லலாம் திண்ணன்னு ஒன்று இருக்கும். அதில் தான் தாய் பாஸ் விளாடுவாங்க, ஊர் கதை பேசுவாங்க, புரியுதுங்களா?
ஆமா. ஆ.
ஆடு புலி ஆட்டம் விளாடுவாங்க. அந்த திண்ணையில் 2 மாடம் இருக்கும், அதில் 2 விளக்கேற்றுவாங்க. இப்படி வாழ்ந்தார்கள் நம் முன்னோர்கள். அதாவது கோவிலில் நிறைய விஷயம் சொல்லலாம். ஏன் ஒரு ஊரில் ஒரு கோவில் பொதுவாக இருக்கிறது என்பதற்கு பல காரணங்கள் உண்டு. 1000 பிரச்சனை இருக்கும் உங்களுக்கு எனக்கும். குலதெய்வம் வரும்போது அண்ணன் தம்பிலாம் ஒன்றா சேர்ந்து ஒன்றா கெடா வெட்டி விருந்து வைப்பான். ஆலயம் என்பது ஒன்றிணைப்பது, ஊர் மக்கள் ஒன்று கூடி வாழ வேண்டும் என்பதை அந்த தாத்பரியம் உணர்த்துகிறது. வருஷம் ஃபுல்லாக நீ கோயிலுக்கு போற, ஆனா உன்னை பார்க்க வருடத்தில் ஒரு முறை தெய்வம் என்ன பண்ணும்? உன் வீட்டு வாசல்ல வந்து நிற்கும்.
ஆஹா.
அதுதான் வந்து திருவிழா. வருடம் ஃபுல்லா என்னை காண வந்த பக்தனை ஒரு நாள் நான் பார்க்க வரேன்னா, அந்த தெய்வத்தை வந்து பார்க்க முடியாத அளவுக்கு கூட சில பேர் படுத்த படுக்கையில் இருப்பான், கை கால் வராத இருப்பான், உடல் ஊனமுற்றவங்க இருப்பாங்க. அதனால தெய்வம் என்ன பண்ணுதுன்னா, என்னை பார்க்க வந்தவர்களை நான் பார்த்து விட்டேன், என்னை பார்க்க வராம சில பேர் படுத்த படுக்கையில் உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டு இருப்பான், நான் வருடத்தில் ஒரு நாள் உங்களை பார்க்க வரேன்னு சொல்லிட்டு வருவது தான் திருவிழா. அதுதான் தாத்பரியம். அதை தான் நம்ம சொல்றோம்.
இல்ல, அது வந்து நிறைய பேருக்கு தெரியாம இருந்திருக்கலாம். இதுதான் உண்மை. கடவுள் ஒன்ன பார்க்க வருது திருவிழா.
ஆமா,
அப்ப இது சாமி ஊர்வலம் வருது, சாமி ஊர்வலம் வருதுன்னு எல்லாரும் ஓடுவாங்க.
ஏன்னா ஊர்வலம் வந்து என்ன பண்ண போறாரு சுவாமி? எதுக்கு வர்றார்? நம்மளை பார்க்க வர்றார். வருஷம் 365 நாள் வந்து நம்ம போய் பார்க்கணுன்றதுனால ஒரு நாள் நான் உங்களை பார்க்க வரேன்.
ஆஹா.
அதுதான் உண்மையான தாத்பரியம். நீ என்ன செய்கிறாரே அதை இறைவன் திருப்பி செய்கிறான். அதான் உண்மை. இறைவனே இறங்கி வரான் நம்மளை பார்க்க. இதுதான் தாத்பரியம், இதுதான் உண்மை, இதான் பிரம்மோற்சவம் எதுக்கு பண்ணுறான், அதான் இறைத்தன்மை, அதுதான்.
ம்.
அப்போது ஆலயம் என்பதே நம்மளை ஒன்றிணைப்பதற்காக தான். திருவிழா என்பது ஊர் கூடி தான் தேர் இழுக்கணும்னு சொல்லுவோம். நீ ஆவாதவன் நான் ஆனவனா இல்லை, எல்லாம் 2 பேரும் ஒன்றா சேர்ந்து இழுத்தாதான் தேர் மூவ் ஆகும்.
எல்லாம் புடி, அந்த வடத்தை புடி. ஆ. ம்.
அந்த ஒரு செகண்டு, அந்த ஒரு வித்தின் ஃப்ராக்ஷனில் நம்ம எல்லாம் ஒன்றா கூடிடுவோம்.
ஆமா.
மறுபடியும் நமக்குள்ளே ஈகோ இருக்கும், பிரியும். ஆனால் நம்மை ஒன்றிணைப்பது அந்த திருவிழா, ஆலயம், இறை வழிபாடு எல்லாம் என்ன சொல்றதுன்னா, ஆணவத்தை உடைத்து நம்ம வாழ்க்கையில் ஈகோவை தூக்கி வெளியே போட்டு எல்லாம் நம்ம ஒன்றுக்குள்ளே ஒன்றா ஆகணுன்றதை தான் இந்து மத தர்ம சாஸ்திரத்தில் சொல்கிறான். இன்றைக்கி நம்மளுக்கு ஈகோ அதிகமாகிடுச்சு.
ம்.
அதனால் வீட்டுக்கு வீட்டுக்கு பூஜை ரூம் கட்ட ஆரம்பிச்சிட்டோம். அதான் உண்மை. நான் கோயிலுக்கு போக மாட்டேன் பா, அவன் வரான்பா நான் போகிற டைமுக்கு. புரியுதுங்களா? உண்மையாக பூஜை ரூமுக்கு வந்ததுக்கு என்ன வரலாறு சொல்லுங்கள் எதுனா.
ம்.
பூஜை ரூமுக்கு வந்ததுக்கு ஒரு வரலாறு, பூஜை ரூமே இல்லை. இப்போது வேப்பலையை தழையாக கட்டிக்கிட்டு வாழ்ந்தான் காட்டுவாசி. அதை வச்சு ட்ரெஸ்ஸு கண்டுபிடிச்சான். புரியுதுங்களா?
ம்.
மலை மேலேருந்து பாறை அப்படியே உருண்டு உழுந்தது, அதை வச்சு வீலை கண்டுபிடிச்சான், சக்கரம் கண்டுபிடிச்சான், வண்டி கண்டுபிடிச்சான். இயற்கையிலேருந்து தான் எல்லாம் உருவாகி அடுத்த ஸ்டேஜுக்கு வருது. நல்லா குச்சியை நல்லா சீவி ஷார்ப்பாக வச்சு ஒரு மிருகத்தை போய் குத்தலாம் வேட்டையாடும்போது, அதை வச்சு கத்தி கண்டுபிடிச்சான். பூஜை ரூம் வந்ததுக்கு காரணம் என்ன? இதுமாரி எதனா ஒரு தாத்பரியம் வரணும்ல.
கண்டிப்பா எல்லாருமே இந்த பூஜை ரூம் அப்படின்னு சொல்லும்போது இது யாருமே யோசிக்கல. பூஜை ரூம்ல எப்படி பண்ண.
ஏன் வந்தது? சும்மா பூஜை ரூமை வச்சுக்க, பூஜை ரூம் 4:30 மணிக்கு எழுந்து கும்பிடு, 3:30 மணிக்கு எழுந்து கும்பிடு, மாறிடும். இதெல்லாம் நடக்கட்டும், மாறட்டும். யார் மாற வேணாம்னு சொன்னது? எங்கேருந்து வந்தது? ஏன் வந்தது? அதுக்கு ஒரு மூல காரணம் இருக்கணும்ல. அதுதான் ஊரில் ஒரே ஒரு கிணறு இருக்கும்.
ம்.
அந்த கிணறு ராட்டின கிணறுன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஊர் மக்களே அதில் வந்து ராட்டின கிணத்துல தண்ணி மொண்டு குடும்பம் வந்து அந்த தண்ணியை செலவு செஞ்சு வாழ்ந்த காலங்கள் போய் வீட்டுக்கு ஒரு போர் போட்டோம்.
ஆமா
புரியுதுங்களா? அதேமாரி தான் இன்றைக்கி வீட்டுக்கு ஒரு பூஜை ரூம் வந்துச்சு. அது மட்டும் கிடையாது, அந்த பூஜை ரூமில் எதை வைத்தால் மகாலட்சுமி வரும்ன்ட்டுலாம் இப்போ நம்ம பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா ஆமா.
ஏற்கனவே வீட்டில் ஒரு மகாலட்சுமி இருக்கும்
ம்.
பெண்ணுன்ற ரூபத்தில்.
ம்.
அந்த மகாலட்சுமியே நீங்கள் வந்து வாழக்கூடிய உயிரோட நம்ம லைஃப்பில் அனுதினமும் பார்க்கக்கூடிய மகாலட்சுமியே வீட்டில் இருக்கும்போது ஒரு மெட்டீரியல்லேருந்து உனக்கு ஒரு விஷயம் நடந்துடணும்னு சொன்னால் எப்படி நடக்கும்?
கண்டிப்பா.
நீ பிடிச்சிக்குதுன்னா வாங்கி வச்சுக்க, அதனால தான் பணம் வரும்னு சொன்னால் ஒத்துக்க முடியாது. அப்போது நம் முன்னோர்கள் காலத்தில் தெய்வமாக பார்க்கப்பட்டது எது?
ஒரு தொழில் தான், செய்யற தொழில் தான் தெய்வம்ன்ற.
மாட்டை வணங்கினான். மாடு தான் தெய்வம். மாட்டு காலில் விழுந்து கும்பிடுவான். காணும் பொங்கல் மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாட்டை கும்பிடுவான். ஏன்னா மாடு தான் நம்மளுக்கு ஏர் ஓட்ட உதவுகுது, அதில் தான் பயிர் வைக்கிறோம், சாப்பிட்றோம், அதுதான்டா தெய்வம்னு உழுந்தான்.
ம். ம்.
கலப்பையை விழுந்து கும்பிட்டான், வயலை விழுந்து கும்பிட்டான், மோட்டரை விழுந்து கும்பிட்டான். நீ செய்கின்ற தொழில் அதுதான் தெய்வமாக பார்க்கப்பட்டது முன்னொரு காலத்தில். இன்றைய காலத்தில் தெய்வத்தின் மேல் அதிக பற்றாக மாறி பயத்தின் காரணமாக தெய்வத்துக்கிட்ட போறான் இன்னைக்கு.
இது பயத்துல தான் சாமி கிட்ட போறாங்கன்னு சொல்றீங்களா?
அப்படி அது ஒரு சாரர் இருக்காங்க, எல்லாமே முக்தி மோட்சத்தோட தேடி போயிடுறாங்களா?
ஆ.
உண்மையிலே ஞானத்தோட தேடி போகிறவன் வந்து அவனுடைய புரிதலும் ஞானமும் வேற மாதிரி இருக்கும்.
ஓஹோ.
இப்போது ஒன்றுமே இல்லை, சுவாமி வந்து அனுபவத்தை தர்றதுக்காக இறைவன் என்ன பண்ணிட்டாரு, சோதிக்க ஆரம்பித்து உனக்கு ஞானத்தையும் பக்குவத்தையும் கொடுக்கணும்னு எல்லாத்தையும் இழக்க வச்சிட்டார்.
A to Z இழந்துட்டீங்க. அப்போ உங்களுக்கு தெளிவும் ஞானமும் இருக்கும் பாருங்க, அதுதான் உங்கள் இறைவன் கூட கனெக்ட் பண்ணும்.
ம். ஓஹோ.
இப்போ நீங்கள் ஜாலியாக இருக்கீங்க, பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் எல்லாம் ஜாலியாக இருக்கீங்க, எல்லாமே இருக்குன்னா நீங்கள் ஒரு சந்தோஷத்தில் அப்படியே போவீங்க, சாமி கும்பிடுவீங்க, அப்படி பந்தா ஒரு 1000 ரூபா எடுத்து போடுவீங்க.
ஆ.
அந்த கனெக்ட் இருக்காது இறைவன்கிட்ட, அந்த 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 சோல் கனெக்ட் இருக்காது. எவன் போய் அப்படியே கனெக்ட் ஆவான் இறையோட இறையா, இந்த வாழ்க்கையுடைய தாத்பரியத்தை உணர்ந்தவன். உறவுனா என்ன, பணம்னா என்ன, நட்புனா என்ன, பிஸ்னஸ்னா என்ன, நம்பிக்கை துரோகம்னா என்ன, இது அனைத்தையும் சந்தித்தவன் இருக்கான் பாரு, அவன் தான் இறைவன் கனெக்ட் ஆக முடியும்.
சிறப்பு. ஆ.
அவன் போய் நின்னானா அவனை அறியாமல் கண்ணு கலங்கும்.
ம்.
அவன் போய் இடிச்சிட்டுலாம் போக மாட்டான், ஓரமாக போய் கோயிலில் எங்கன்னா உட்காந்துப்பான், யார்கிட்டையும் பேச மாட்டான், அமைதியாக இருப்பான். அவனுடைய சைகை செயல் எல்லாமே ஸ்லோவாகிடும். மறுபிறவி வேணாம்னு நினைப்பான், எதுக்கும் ஆசைப்பட மாட்டான், அவனுடைய நிலையே வேறு மாதிரி மாறிடும். இப்போ இவனுக்கெல்லாம் பூஜை ரூம் வேணுமான்னு கேட்டால் வேணாம், ஏன்னா அவனே கடவுளாயிட்டான். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் கேட்ட கேள்வி என்னென்னா பூஜை ரூம் குலதெய்வத்தை எந்த திசையில் வைக்கணும்னு கேட்குறீங்க. நானே கேட்குறேன், முதல்ல இறைவனை வழிபடுவதற்கு முன்னே இப்போது நம்ம ஒரு வேலைக்கு ஆள் எடுக்கிறோம், டிரைவர் வேலைக்கு ஆள் எடுக்கிறோம்.
ஆமா. ஆமா.
கண்டிப்பாக வண்டி ஓட்ட திறமை தெரியக்கூடாது,
தெரியுது சார். எப்படி வண்டி ஓட்ட தெரியாதவன எப்படி டிரைவர் ஆக்குறது?
எழுத முடியாதுல்ல.
ஆ, ஆ.
அப்போது இறை வழிபாட்டுக்கு வரும்பொழுது நீ டிரைவராக இருந்தால் எப்படி வளைக்கணும், எப்படி கீரு போடணும், எங்கே கிளச் அழுத்தணும், பிரேக் அழுத்தணும், எப்படி வண்டியை திருப்பணுன்றதை தெரிஞ்சிருக்கிறியோ, இறைவன் கிட்ட நீ வந்து ஒரு பக்தனாக வரேன்னா சில விதிகள்லாம் இருக்குது. அது பேர் நடவடிக்கை கிரமங்கள்னு பேர்.
நன்
நடவடிக்கை கிரமங்கள் கிரமங்கள் சிவானந்த பரமஹம்சர் சொல்லியிருக்காரு.
கிரமங்கள். ஆ, ஆ. சரி.
அதெல்லாம் இருந்தால் தான் நீ அங்கே ஒரு பக்தன். என்கிட்ட யூனிஃபார்ம் இருக்குது, லைசன்ஸ் இருக்குது, அதனால் நான் டிரைவர் ஆகிட மாட்டேன், எனக்கு வண்டி ஓட்ட தெரியும், அப்போ தான் நான் ஓட்டுனார் இல்லையா?
ம்.
அப்போது நீ பட்டை அடிச்சிக்கின, ருத்ராட்சம் போட்டுக்கின, காவி அணிஞ்சிக்கின, இதெல்லாம் வந்து நீ பக்தன் கிடையாது.
அதான் நீ பட்ட ஓகே.
யூனிஃபார்மில் இருக்க, யூனிஃபார்மில் இருக்க, ஆனால் நீ பக்தனா என்பதை எப்படி நீ தெரிஞ்சுக்கணும்? எப்படி உண்மையிலே நீ பக்தனா நீ புரிஞ்சுக்கணும்னா, முதல் விஷயம், தான் என்ற ஆணவம் அங்கே முழுவதும் அழியும். அவனுடைய தூக்கம், உணவு, பேச்சு இது எல்லாமே மாறும்.
ம்.
இவன் தான் பக்தன். நான் சொல்கிறேன் பாருங்கள், ஒருத்தன் யூனிஃபார்மில் இருக்கான், ஆனால் வண்டி ஓட்ட தெரியாது. இன்னொருத்தர் யூனிஃபார்மில் இருக்கார். யூனிஃபார்ம்னா என்ன? ஆன்மீக யூனிஃபார்மில்.
ம்.
யூனிஃபார்மில் இருந்தால் மட்டும் பக்தன் ஆகிட முடியாது.
நான் பேசுறவனெல்லாம் பேச்சாளர் கிடையாது, பட்டை போட்டவன்லாம் ஐயர் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க.
ஆமாம், இப்போது என் யூனிஃபார்மே இல்லை என்கிட்ட.
ஆ. ம்.
நான் கிழிஞ்ச சட்டை, கிழிஞ்ச ஒரு ட்ரெஸ்ஸு போட்டிருக்கேன்.
ஆனால் நல்ல ப்ரொஃபஷ்னலாக நான் டிரைவிங் வண்டி ஓட்டுவேன். இப்போ நீங்கள் வேலைக்கு ஆள் எடுப்பீங்களா, எடுக்க மாட்டீங்களா?
எடுப்போம். வண்டி ஓட்ட தெரிஞ்சா எடுத்துருவோம்.
இப்போ வண்டி ஓட்டுறதுக்கு யூனிஃபார்ம் முக்கியமா, டிரைவிங் முக்கியமா?
டிரைவிங் தான் முக்கியம்.
இப்போ ஆன்மீகத்துக்கு வந்து வேஷம் முக்கியமா, பக்குவம் முக்கியமா?
பக்குவம் பக்தியும் தான் முக்கியம்.
இப்போ பக்குவமும் பக்தியும் வந்துச்சுன்னா பூஜை ரூம் வேணுமா வேணாமா?
வேண்டாம், பூஜை ரூம் வேண்டாம்.
அதை தான் சொல்கிறேன்.
ம்.
உங்களுக்கு வள்ளலார், விவேகானந்தர்லாம் இன்னும் காலம் கடந்து நாம் பேசி கொண்டிருக்கிறோம். ஏன்? எங்கே பூஜை ரூம் வச்சுருந்தாங்க?
ம்.
இப்போ நான் பூஜை ரூமே வேணாம்னு சொல்ல, வச்சுக்கணும். ஆனால் பூஜை ரூம் வச்சுட்டா மட்டும் நீங்கள் நல்லா இருந்துரும்னு நினைக்காதீங்க. அது மேட்ரு கிடையாது. உங்களுடைய செயல், உங்களுடைய எண்ணம், உங்களுடைய நடவடிக்கை கிரமங்கள் தான் உங்களை காப்பாற்றும். நான் வீட்டில் பூஜை ரூம் வச்சுக்கிறேன், தங்கத்திலே மகாலட்சுமி வச்சுக்கிறேன், வெள்ளியில் விநாயகர் வச்சுக்கிறேன், பித்தளையில் நல்லா பெருசாக பெருமாளை வச்சுக்கிறேன். வெளியே வந்தால் வண்டியை ஓட்டிகிட்டே வரும்போது குறுக்கில் ஒரு சைக்கிளில் ஒருத்தர் ஓட்டிட்டு பெரியவர் போனார். டக்குன்னு சடன் பிரேக் அடிச்சிட்டேன், எனக்கு கோவம் வந்துச்சு, பெரியவர் போய் அடிச்சிட்டேன்.
ம்.
இப்போ சொல்லுங்கள், என்னுடைய பக்குவம் எந்த நிலைமையில இருக்குது? வீட்டில் வந்து வெள்ளியில் விநாயகர் இருக்கிறாரு, தங்கத்தில் மகாலட்சுமி. அப்பா வீடியோக்காக சொல்கிறேன், அதுக்காக வெள்ளியில் தங்கத்தில் எங்கள் வீட்டில் பூஜை ரூமில் சாமிக்குது நினச்சிட போகிறீங்க.
<laughs> ம்.
ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த பக்குவம், அந்த பொறுமை, அந்த ஞானம் வரணும் ஒருத்தர்.
ம்.
அவனுக்கு பூஜை ரூமே வேண்டாம். நீயே ஒரு நடமாடம் தெய்வம்னு சொல்கிற, உனக்குள்ள இறைசக்தி இருக்க, அதை நீ உணராம நான் வந்து வீட்டில் 1000 படம் வாங்கி வச்சுப்பேன், காலையில் டெய்லி பூஜை பண்ணுவேன், சரி பண்ணு, ஆனால் மாமியாருக்கு சோறு போட மாட்டேன், அப்புறம் என்ன இருக்குது?
<laughs>
சகிப்புத்தன்மையோடைய உச்சம்தான் ஆன்மீகங்க. ஆன்மீகம்னா கிரகத்தில் குரு கேதுன்னு சொல்லி எல்லாம் சொன்னாலும் நான் சொல்கிறேன் ஆன்மீகம்னா சனி. ஆன்மீகம்னா சனி. சனி பகவான் நல்லா இருந்தால் தான் அவனுக்கு ஆன்மீகம் சித்திக்கும்.
ஓஹோ.
ஏன் காசிக்கு போய் சனின்ற கிரகத்தை சொல்கிறோம்? பிணம் எரியுது, ஆடை இல்லாமல் நிர்வாணமாக அகோரிங்க இருக்காங்க, ஏன் அதை வந்து சனின்ற கிரகத்தோட ஒப்பிடுறோம்? சனி என்பவன் தான் உன்னுடைய கர்மகாரகன். அவன்தான் அபிலாசை வேண்டாம், அபிலாசை வேண்டாம், அது நிலையானது அல்ல, நிலையானது உன்னுடைய முக்தி மோட்சம் தான் சொல்கிறேன். உணர்த்தக்கூடிய ஒரே கிரகம் சனி தான்.
ம்.
பயங்கரமான ஆள் இருக்கிறதுல எந்த தசை எடுத்தாலும் அது சனி புத்தி வந்துருச்சுன்னா ஒரு அனுபவத்தை கொடுத்துரும். எந்த தசை, ராகு தசை நடக்கட்டும், கேது தசை நடக்கட்டும், புதன் தசை நடக்கட்டும், ஒரு இழப்பை கொடுக்கும். இல்லைன்னா உன்னை ஹாஸ்பிட்டலில் படுக்க வைக்கும், இல்லை தலைமறைவாக வைக்கும். சனி புத்தியில் செக் பண்ணி பாருங்கள்.
ம்.
இயற்கையாகவே பூச நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் வாங்குற அடி மாரி வேறு யாரும் வாங்க முடியாது வாழ்க்கையில்.
ஆஹா.
அவன் அடி வாங்குறதுன்னு பிறந்தவன். அவன் இயற்கையில் அடி வாங்கியிருப்பான். ஏன்னா இளம் வயசை கேது தசையை கடந்திருப்பான்.
ம் ம் ம்
காதல் பிரிவு நடக்கும். நீ பூசம் அனுஷம் உத்திரட்டாதி எடுத்து பாருங்க. காதல் பிரிவு, வம்பு வழக்கு, பேர் கெட்டு போகிறது, ஸ்டேஷன் போகிறது, மனவிரக்தியில் டிப்ரெஷனில் தூக்கு போட்டுக்கிற அளவுக்கு போய் மறுபடியும் ரிட்டர்ன் வருவான் சுக்கிர தசைக்கு. புரியுதுங்களா? அப்போது ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பூஜை அறை எங்கே அமைக்கலாம் என்பதை நான் சொல்ல தான் போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, பூஜை அறை அமைத்துட்டால் மட்டும் உங்கள் வாழ்க்கை மாறிவிடாது. அதற்கேற்ற தகுதிகளை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். இறைவன் என்ன சொல்கிறான்னா, உன்னுடைய செயல் ரொம்ப முக்கியம். நீ யாருன்னா ஒருத்தனை துன்புறுத்திட்ட, யாருன்னா ஒருத்தனை கஷ்டப்படுத்திட்டேன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் திருமூலர் சொல்கிறார், நான் சொல்லலை, ஆயிரம் ஆயிரம் கோயில்களை கட்டி பலன் என்ன கிடையாதுன்ற.
ஆஹா.
சச்சிதானந்த சுவாமி சொல்றார், கிரேதா யுகமதில் ஆதி சைவம் தழைத்தோங்க கனகசபைநாதன் ஆதியாம் மதியனும் பாலை கறந்து வந்து சொல்றார். மதினா அறிவு, சந்திரன். இப்போ எல்லாருமே நம்ம சொல்லக்கூடிய விஷயம்னா, தன்னை அறிவது அறிவு, பின்னர் அறிவதெல்லாம் பேரறிவுன்ட்டான். யாகம்ன்ற, யாகம்னா என்ன? உன்னுடைய மனதில் கள்ளம் கபடம் இல்லாமல் நீ இருந்தால் உன்னுடைய எண்ணமே யாக குண்டன்றார் சச்சிதானந்த சுவாமி சொல்றாரு.
ம் ம் ம்
புரியுதுங்களா? நீ என்ன செய்கின்றாயோ அதற்குண்டான கூலியை நீ பெற்றே தீர்வாய், அதன் பிறகே உனக்கு மரணம் வருன்றான். அப்போ நம்மளுடைய செயல் சரியா இருக்கணும். இருந்ததுன்னா நம்ம பெரிய லெவலில் ஜெயிச்சிடலாம். இறைவனே நீ ஆயிடுவ, நீ இறைவன் வழிபடுத்தலை, நீயே இறைவன் ஆயிடுவ. நான் பூஜை ரொம்ப வாஸ்துப்படி கரெக்டாக வச்சுருக்கேங்க, ஆனால் வீட்டில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. சரி, உங்கள் வீட்டில் இருக்கிறவர் என்ன தொழில் பண்ணுறாரு? அவர் வந்து வட்டிக்கு விடுறாருங்க. எப்படி நல்லா இருக்க முடியும்? வட்டிக்கு விடுறது தப்பா? தப்பே கிடையாது, ஆனால் தப்பு. தப்பே கிடையாது, ஆனால் தப்பு. அதில் ஒரு பெரிய சூட்சமாக இருக்குது.
ம்
குரான் படிக்கணும். குரானில் சொல்லியிருக்கான், திருக்குரானில் சொல்லியிருக்கான் கிளியராக, வட்டி தொழில் செய்தால் எவ்வளோ பெரிய பாவம், அது எப்படியெல்லாம் வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணும். சரி, வீட்டில் பெருசாக பூஜை ரூம் வச்சுக்கிறீங்க, கரெக்ட். ஆனால் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்குது சார். எப்படி சார்? என்ன தொழில் செய்றீங்க? அவர் வந்து இந்த கடை வச்சுக்கிறார் சார், சிக்கன் கடை. வாரம் வாரம் 100 கோழி வெட்டு வருங்க. எப்படி நல்லா இருக்க முடியும்? செய்கின்ற செயல் ரொம்ப முக்கியம். அதன் அடிப்படையிலே தான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதெல்லாம் நடக்கும்.
ம்
நான் போவேன், 4 பேர் எட்டி உதைப்பேன். வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு பட்டை போட்டுன்னு 3 மணி நேரம் ஜெபம் பண்ணுவேன். எதுக்கு? எதுக்கு அந்த ஜெபம்? நீ ஒருவரை ஒரு ஒரு தூசி அளவு உங்களால் ஒருத்தர் டிஸ்டர்ப் ஆகிட்டா கூட அதுக்கு நீ பதில் சொல்லியே அவன் இந்த இயற்கை கிட்ட நீ எங்கேயும் தப்ப முடியும்.
அதனால் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் பூஜை ரூம் எங்கே வைக்கணுன்றதை நான் சொல்லிடுறேன். ஆனால் பூஜை ரூமை கரெக்டாக வச்சுட்டா மட்டும் நீங்கள் நல்லா இருந்துட முடியும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுடைய எண்ணமும் உங்களுடைய செயலும் உங்களுடைய வேலையும் பிறர் மனதை புண்படுத்தாத அளவுக்கு வாழக்கூடிய பக்குவத்தையும் நீங்கள் வளர்த்துக்கும் போது தான் நீங்கள் ஜெயிக்க முடியும்.
கண்டிப்பா.
அதை நீங்கள் வளர்த்துக்கணும் முதல்ல. சார் நான் யாரையும் இது டிஸ்டர்ப் பண்ணல, ஆனால் என்னையே சுற்றி எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, இப்படிலாம் சில பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் அவங்களுடைய கற்பனைகள்.
ஆஹா.
சும்மா அடிக்கடி உடம்பு சரியில்லாத வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, எங்கள் வீட்டில் செய்வன பிரச்சனை இருக்குதுன்னா உங்களுடைய எண்ணத்துக்கு பவர் இருக்குது. நீங்கள் ஒரு விஷயத்தை தொடர்ந்து நினச்சிக்கிட்டே இருங்களேன், ஒரு நாள் அது நடந்துடும்.
கண்டிப்பா கண்டிப்பா சார். இது நானே ரியலைஸ் பண்ணியிருக்கேன். உண்மைதான். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும்.
உங்களுடைய எண்ணம் அது பல விஷயத்தை ஈர்க்கும். காந்தகம் மாரி உங்கள் மூளை ஒரு காந்தகம், அது பல விஷயத்தை என்ன பண்ணும், ஈர்க்கும். பல விஷயத்தை ஈர்க்கும். அப்போது நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் டிஸ்டர்ப் ஆகுறீங்க, உங்களை ஒருத்தவங்க டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்க ஆரம்பிச்சிட்டாலே நீங்கள் டிஸ்டர்ப் ஆகிடுவீங்க.
ம் ம்
உங்களுடைய மூளை தாங்க கடவுள். பெரிய விஷயத்தை சிம்பிளாக சொல்லிக்கிறேன், உங்கள் மூளை தான் கடவுள். அது தெரியாமல் நீங்கள் வந்து பூஜை ரூமில் பூஜை பண்ணிட்டா வாழ்க்கை மாறும்னு நினைக்கிறது மிகப்பெரிய தவறு.
ம்
தன்னிடத்திலே வேலை செய்யும் ஒருவருக்கு நீ ஊதியம் கொடுக்கல, கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுவேன், என்ன பலன்? என்ன பலன் கேட்குறேன். மனுஷன் இறைவன் ரூபத்தில் இருக்கான்.
ம்
அதனால் ஒரு மனிதன் தெரிந்தா தெரியாமலே எவ்வளோ தவறுகளை செய்திருக்கலாம். அந்த தவறுக்குண்டான தண்டனையை தான் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம் கலியுகத்தில்.
ம்
அதனால் ஒரு விஷயத்த சொல்கிறேன், உங்களுடைய செயலை மாற்றிக்கொள்ளுங்கள், பொறுமையை வளர்த்துக்குங்க, சகிப்புத்தன்மையை வளர்த்துக்குங்க. உங்களால் யாரும் கஷ்டப்படக்கூடாது. உங்களால் ஒருத்தவன் கண்ணீர் விட்டானா வேஸ்ட், அவ்வளோதான்.
வேஸ்ட்டு,
அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ணி புண்ணியம் இல்லை, என்ன பண்ண போகிறோம், ஒன்றும் பண்ண போகிறோம்.
புண்ணியம் இல்லை.
100 பேருக்கு அன்னதானம் போடுறீங்க, ஒருத்தவன் சாப்பாட்டில் மண்ணை போட்டீங்க, முடிஞ்சு போச்சு. அவன் அந்த ஒருத்தவன் பாதிக்கப்பட்டதுனால இந்த 100 பேர் சாப்பிட்டான் பாருங்க, அந்த புண்ணிய பலன் எப்படி உங்களை வந்து சேருமோ அதேமாரி இந்த ஒருத்தவன் பண்ண பாவ பலனும் உங்களை வந்து சேரும். நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க தெரியுமா, 100 பேர் நான் ஒருத்தவனுடைய சாப்பாட்டில் மண்ணள்ளி போட்டேன், ஆனால் 100 பேருக்கு அன்னதானம் போட்டு அதை ஈக்குவல் பண்ணிட்டேன். ஐயோ பைத்தியாரா, 100 பேருக்கு போட்ட புண்ணியம் உன்னை வந்து சேரும் நீ நம்புறல்ல, அதேமாதிரி அந்த ஒருத்தவனுடைய மன ரீதியான குமுறலுக்கும் நீ பதில் சொல்லியே ஆக வேண்டும் அப்படின்றத நீங்கள் தீர்மானிச்சுக்கணும்.
ம் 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 ம்
அதனால் உங்களுடைய செயல் ரொம்ப முக்கியம். நீங்கள் கேட்ட கேள்வி வந்து குலதெய்வத்தை அப்படின்னும் போது, குலதெய்வத்தை பொதுவாகவே தெய்வத்தை வடமேற்கு அப்படி இல்லைன்னா தென்கிழக்கு என்ன சொல்லக்கூடிய 2 இடத்துல வச்சுக்கலாம்.
ஓகே.
வடமேற்கு அப்படி இல்லைன்னா தென்கிழக்கு என்ன சொல்லக்கூடிய 2 இடத்துல நீங்கள் குலதெய்வத்தை வைத்துக் கொள்ளலாம். இந்த வடமேற்கு என்பது கண்டிப்பாக வந்து காற்று மூலை, தென்கிழக்கு என்பது அக்னி மூலை. இந்த இரண்டு இடத்தில் நீங்கள் தெய்வத்தை, குலதெய்வமாக இருந்தாலும் எந்த தெய்வமாக, சில பேர்லாம் குலதெய்வத்தோடைய ஃபோட்டோவை வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிற ஃபேமிலிஸ்லாம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் அவர்களுடைய முறைகளில் அவர்களுடைய குடும்பத்தில் அவங்களுடைய வம்சத்தில் என்ன ஃபாலோ பண்ணுறாங்களோ அதை ஃபாலோ பண்ணிக்கணும்.
அதை ஃபாலோ பண்ணுறேன். ம் ம்.
இந்த இரண்டு இடத்தில் வடமேற்கு அல்லது தென்கிழக்கில் பூஜை அறை அமைப்பது மிக சிறப்பு.
சிறப்பு சார்.
பூஜை அறை என்பதை விளக்கேற்றுவது தான் அங்கு விசேஷமே கண்டு
சும்மா போடக்கூடாது விளக்கேற்றாம.
நான் முடிஞ்ச அளவுக்கு 24/7 அறிஞ்சால் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா காலையிலையும் ஈவினிங்காச்சும் ஒரு 2 மணி நேரம் எரியணும். சும்மா ஏற்றிட்டு ஆஃப் அன் ஹவரில் அது வேண்டாம். ரெண்டாவது, நீங்கள் 1000 கோடி கொடுத்து பிரம்மாண்டமாக படங்களை மாட்டினாலும் கூட விளக்கு எரியறது தான் அங்கே விசேஷம்.
ஆ
பூஜை ரூம்னாலே விளக்கு எரியணும்.
ஆமாம்.
ஒற்றை காமாட்சி விளக்கு தான் எரியணும். அகல் விளக்கு தீபங்கள் எத்தனை வேணாலும் எரியலாம்.
சிறப்பு சார். ஸோ ரொம்ப எளிதாக ரொம்ப அழகாக சாமி கும்பிடுறதுல இருந்து சாமி எப்படி வணங்கணும், நம் எண்ணங்கள் எப்படி இருக்கணும், பூஜை அறை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிகிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
100% placement கேரண்டியுடன் BCom, BCA, BBA, BSc படிக்க JNN College of Arts and Science, Chennai.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.